தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் தன்னுடைய ஒன்பதாம் வகுப்பு பாடத்திட்டத்திலிருந்து மூன்று தலைப்புகளை நீக்க திட்டமிட்டுள்ளது. மோடி அரசு மேற்கொண்ட இரண்டாவது பாடநூல் பகுப்பாய்வின் அடிப்படையில் இம்முடிவை அந்நிறுவனம் எடுத்துள்ளது. India மற்றும் சமகால உலகம் பாகம் ஒன்று நூலின் திருத்தப்பட்ட பதிப்பில் கிட்டத்தட்ட எழுபது பக்கங்கள் நீக்கப்பட்டுள்ளன என்று Indian எக்ஸ்பிரஸ் அறிக்கை கூறுகிறது. இப்பதிப்பு புதிய கல்வியாண்டு தொடங்குவதற்கு முன்னதாக வெளியிடப்பட உள்ளது.
The N C E R T's decision to drop three chapters from its class nine history textbooks as a part of the second textbook review undertaken by the Modi government in the last five years.
வரலாறு பாடநூலிலிருந்து நீக்கப்பட்ட மூன்று தலைப்புகள் ஒன்றில் ஆடை அணிதல் ஒரு சமூக வரலாறு என்ற பிரிவு உடை உடுத்துவதில் சமூக இயக்கங்களின் தாக்கத்தை பற்றியும் சாதி முரண்பாடு மற்றும் ஆடை கலாச்சார மாற்றம் பற்றியும் விளக்குகிறது. அதே போல தென்னிந்தியாவில் நடந்த தோள் சீலை போராட்டம் பற்றிய குறிப்புகளுக்கு எதிராக பல்வேறு எதிர்ப்புகள் எழுந்தன. தாழ்த்தப்பட்ட நாடார் பெண்கள் ஆதிக்க சாதிகளுக்கு முன்பாக மேலாடை அணிந்ததற்காக ஆதிக்க சாதி நாயர்களால் தாக்கப்பட்ட வரலாறு, அடுத்த பத்தாண்டுகளில் ஆடை கட்டுப்பாடுகள் மீதான வன்முறை மோதல்கள் என்றும் அத்தலைப்பு குறிப்பிட்டது.
The Nadar class, or who were also known as Shanars, were attacked by Nayars, and this was happening in the state of Travancore. One of the major proponents was Ayya Vendakur, and he basically worked around for the dress reforms in India.
முன்னதாக நடுவண் இடைநிலை கல்வி வாரியம் ஒரு சுற்றறிக்கையை அதன் கீழ் இயங்கும் பள்ளிகளுக்கு அனுப்பியிருந்தது. சாதி மோதல் மற்றும் ஆடை கலாச்சார மாற்றம் என்ற தலைப்பு பாடத்திலிருந்து நீக்கப்படுவதாகவும் மாணவர்களுக்கு அந்த தலைப்பிலிருந்து கேள்விகள் இனி கேட்கப்பட மாட்டாது என்றும் அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. விக்டோரியா ராணி காலத்திலான கிரிக்கெட்டின் வரலாறு குறித்த தலைப்பும் நீக்குவதற்காக திட்டமிடப்பட்டுள்ளது. சாதி, மத மற்றும் இன அரசியலும் தொடர்ந்து பிரிட்டன் காலனிய நாடுகளில் கிரிக்கெட் விளையாட்டு பின்பற்றப்பட்டதன் வரலாறையும் அத்தலைப்பு பேசுகிறது.
So this game became a sign of racial superiority, a kind of social status, and the pro-Caribbean population was discouraged from playing this game. It was uh, the first non-white club in West Indies was established late in nineteenth century, which was very late as compared to the start of the game. And even then, the members were mainly the light-skinned mulattoes and not the black-skinned people.
காலனி ஆதிக்கத்தாலும் முதலாளித்துவத்தாலும் கிராம சமூகங்கள் மற்றும் விவசாயிகளிடம் ஏற்பட்ட பாதிப்புகள் பற்றிய விவசாய கூலிகள் மற்றும் விவசாயிகள் என்ற மற்றொரு தலைப்பும் புதிய பதிப்பில் நீக்கப்பட உள்ளது. மாணவர்களுக்கு பாடச்சுமையை குறைக்கவே பாடத்திட்டத்திலிருந்து சில பகுதிகளை நீக்க மனிதவள மேம்பாட்டு அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர் முடிவு செய்யப்பட்டதாக கூறுகிறார்.
தேவையில்லாத பாடப்பகுதிகளை குறைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக சமூக அறிவியல் பாடத்தில் அதிக அளவிலான பகுதிகள் நீக்கப்பட உள்ளது.
பாடத்திட்டத்தை சீரமைப்பது என்பது நடுவண் அரசு மட்டுமல்ல, மாநில அரசுகளும் எடுக்கும் நடவடிக்கைதான். ஆனால் கணிதம் மற்றும் அறிவியல் பாடங்களை விட சமூக அறிவியல் பாடத்திலிருந்து அதிக பகுதிகள் நீக்கப்பட்டுள்ளது இங்கே நம்முடைய கவனத்திற்குரியது. மோடி ஆட்சியை பிடித்தவுடன் வரலாறு சிலரது நோக்கத்திற்காக வளைத்து திரிக்கப்படுவது இது முதன்முறையல்ல. மோடி அரசு கல்வியை, குறிப்பாக வரலாற்று பாடநூல்களை காவிமயப்படுத்துவதாக தொடர்ச்சியாக குற்றம் சாட்டப்படுகிறது. சமீப ஆண்டுகளில் பனிரெண்டாம் வகுப்பு அரசியல் அறிவியல் பாடத்தில் இந்துத்துவா என்பதற்கான விளக்கத்தை மாற்றுவது மட்டுமல்லாமல் முஸ்லிம்களுக்கு எதிரான குஜராத் கலவரங்கள் என்பதை வெறுமனே குஜராத் கலவரங்கள் என்று மாற்றுவதற்காக N C E R T கடுமையான அழுத்தம் கொடுக்கப்பட்டது. முஸ்லிம்களுக்கு எதிரான குஜராத் கலவரத்தின் போது வாஜ்பாயி பயன்படுத்திய ராஜ தர்மம் என்ற மேற்கோளும் கூட தேவையற்றது என கருதப்பட்டது.
This is not the first time that the Modi government has come under scanner for changing history textbooks. In recent years, the N C E R T had come under tremendous pressure to replace a reference to the anti-Muslim riots in Gujarat in the political science textbooks of class eleven to simply the Gujarat riots of two thousand two.
தன்னுடைய வரலாறை சரியாக அறிந்திருக்கும் சமூகம் மட்டுமே வரலாற்றிலிருந்து சரி தவறை கற்றுக்கொண்டு முன்னேற முடியும். நில உடைமை சமூகத்தில் மன்னனது வெற்றி தோல்வி மட்டுமே பேசுபொருளாக இருந்தது. ஆங்கில ஏகாதிபத்தியத்தின் வருகைக்கு பின்னர் இந்தியர்கள் கடுமையாக சுரண்டப்பட்டாலும் ஓரளவுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் வரலாறும் ஆவணப்படுத்தப்பட்டது. இந்திய சமூகம் இன்று இழிநிலையில் வாழ்வதற்கு பார்ப்பனியமே முதன்மை காரணம். தீவிர இந்துத்துவ தேசியவாதத்தை கட்டமைக்க முயலும் பார்ப்பனியம் ஒடுக்கப்பட்ட மக்களை வரலாற்று புதைகுழிக்குள் தள்ளி தன்னுடைய எண்ணத்தை ஈடேற்றிக் கொள்ள பார்க்கிறது.